Welcome back viewers. நாம ப்ரீவியஸ் இயர்ஸ்ல எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்கக்கூடிய சயின்ஸ் ரிலேட்டடான பயாலஜில இருந்து வர ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்குரிய சரியான ஆன்சரும் பேலன்ஸ் ஆப்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸ் இது எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Mitochondria are called power house of a cell. அதோட ரீசன் என்ன அப்படின்னா, they produce energy rich A T P molecules. அதாவது கூற்று என்ன அப்படின்னா, மைட்டோகாண்ட்ரியாக்கள் செல்லின் ஆற்றல் உலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவை மிக ஆற்றலை பெற்ற ஏடிபி மூலக்கூறுகளை உருவாக்குகிறது. இதுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. Option A, assertion correct, reason wrong, அதாவது கூற்று சரி காரணம் தவறு. அடுத்து option B, assertion wrong, reason correct, அதாவது கூற்று தவறு காரணம் சரி. அண்ட் ஆப்ஷன் சில assertion and reason both are wrong, அதாவது கூற்று காரணம் இரண்டுமே தவறு. அண்ட் ஆப்ஷன் டில assertion and reason both are correct, அதாவது கூற்று காரணம் இரண்டும் சரி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. என்ன என்ன கூற்று என்ன காரணம்னு அதில் பார்த்தலாம். Mitochondria தான் செல்லோட ஆற்றல் உலைகளா? ஏன் அப்படி அழைக்கிறாங்கன்னா, அவை மிக ஆற்றலை பெற்ற ஏடிபி மூலக்கூறுகளை உருவாக்குகின்றனவா. சோ இதான் கொஸ்டின். ஓகேவா? இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஏடிபி தான், அதாவது ஏடிபி உருவாக்குறது Mitochondria. ஓகேவா? சோ மைட்டோகாண்ட்ரியாக்கள் தான் செல்லின் ஆற்றல் உலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஏன் அப்படின்னா, அவை மிக ஆற்றலை பெற்ற அடினோசைட் ட்ரைபாஸ்பேட், அதாவது அடினோசைட்ல மூணு பாஸ்பேட் மூலக்கூறுகளை உருவாக்குறது தான் இந்த Mitochondria. ஓகேவா? சோ அசசன் அண்ட் கூற்று, கூற்று காரணம் இரண்டுமே சரி. இதுதான் இதுக்குரிய சரியான ஆன்சர். ஓகேவா? சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.